அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் சுற்றுலா தகவல் மையம் கௌரவ ஆளுநர் அவர்களால் திறந்து வைப்பு. யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் வெளியேறும் பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையம் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் PSM Charles அவர்களால் கடந்த 25/6/2024 திகதி அன்று திறந்து வைக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் சுற்றுலா பயணிகள் இலகுவாக பயணிக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட விடயங்கள் அடங்கிய சுற்றுலா வழிகாட்டி கையேடுகளை தகவல் தொடர்பு நிலையத்தில் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் வடக்கு மாகாணத்தின் உற்பத்தி செய்யப்படும் கைவினைப் பொருட்களும் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையத்தை திறந்து வைத்த பின்னர் விமான நிலைய செயற்பாடுகளை கௌரவ ஆளுநர் அவர்கள் பார்வையிட்டதுடன் விமான பயணிகளுடனும் கலந்துரையாடினார். சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், சுற்றுலா பயணியத்தின் தலைவர், விமான நிலைய அதிகாரிகள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். நன்றி, வாழ்க வளமுடன்.
இதே தான் பெயிண்ட் பண்ணிருக்கு.
மூட மாட்டீங்க தானே?
ஆகஸ்ட் இண்டிகோ ஸ்டார்ட் பண்ணுதான் first week.
This civil aviation, you sending the demand to the ministry? Will make a
Only one.
But full pack, no full pack. Full pack, ma'am.
Full pack.
Full pack.
So Indigo, they are going to start from the month of August.
From 1st of August.
Oh, yeah.
They are going to.
Yeah. What about there's no domestic flights, no?
Yes, we have.
මේකනේ මේ හොඳයි නේ.
Space.
හොඳට plan
ஸ்டேஷனுக்கு.
The things are small and they are going from Sri Lanka.